அனைவருக்கும் வணக்கம். இன்று வளர்பிறை பஞ்சமி. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை பூஜையும் நம்ம செய்வோம். எல்லார் வீட்லயும் வந்து பாத்தீங்கன்னா அம்பாள் வழிபாடுங்கிறது கண்டிப்பா நம்ம செய்வோம். இன்னைக்கு பஞ்சமிங்கிறனால வாராஹி அம்மன் வழிபாடு செய்ய முடியாதவங்க ஏதாவது ஒரு அம்பாளுக்கு நீங்க வழிபாடு செஞ்சாலே அந்த பஞ்சமி திதிக்குரிய பலன் வந்து கிடைக்கும். இன்னைக்கு துளசி அம்மாவுக்கு தீபம் ஏத்துனதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து நிலைவாசல்ல குலதெய்வம் கற்பக விநாயகர் மகாலட்சுமி தாயாரை வரவேற்கும் விதமா 2 தீபங்கள் ஏத்தியாச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து அபிஷேகம் பண்றதுக்காக அன்னபூரணி தாயார் நினைச்சு ஒரு தீபமும் வந்து ஏத்திட்டேன். இன்னைக்கு வாராஹி அம்மனுக்கும் கோமாதாவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தேன். இந்த கோமாதாவுக்கு நான் அபிஷேகம் பண்ணும்போது என்னெல்லாம் வந்து மிராக்கள் நடக்குது, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சமி திதி அன்னைக்கு கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து அவங்க வந்து காட்சி கொடுக்குறாங்க. அது ஏன்னு எனக்கு புரியல. நான் பஞ்சமி திதி அன்னைக்கு பாத்தீங்கன்னா என்னோட வாராஹி அம்மன் Playlist ல வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன், கோமாதா வடிவில் வந்த வாராகின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். அதை வந்து பார்க்காதவங்க பாருங்க. நான் எப்பெல்லாம் வந்து பஞ்சமி திதி அன்னைக்கு பூஜை பண்றேனோ அன்னைக்கு கோமாதாவும் வராங்க. வாராஹி அம்மாவுக்கும் கோமாதாவுக்கும் என்ன சம்பந்தம்னு எனக்கு தெரியல. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து என்னுடைய வந்து இஷ்ட தெய்வம், என்னுடைய குலதெய்வத்துக்கு காட்டுன, என் குலதெய்வம் வழிகாட்டுன ஒரு கடவுள்னு நான் நினைக்கிறேன். கோமாதா வழிபாடுங்கிறத விட கோமாதாவுக்கு நான் வந்து அந்த பசுமாட்டுக்கு பழங்கள் தர்றதுங்கிறது எனக்கு நான் வந்து 10 வருஷமா தான் பண்ணிட்டு இருக்கேன். எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா என்னோட குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியில இருந்தே அவங்க வந்து வாசல்ல வந்து நிப்பாங்க, நான் வந்து பழம் கொடுப்பேன். அந்த மாதிரி பழம் வந்து கொடுக்கறதுனால என்ன பயன் அப்படின்லாம் எனக்கு தெரியாது. ஆனா வந்து நிறைய பழங்கள் வந்து எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாலும் நான் சாப்பிட்றதை விட அந்த பழங்களை வந்து நான் அந்த பசுவுக்கு தான் நிறைய கொடுத்துருக்கேன். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அது என்னோட கர்மாவை குறைக்கிறதுக்காக அவங்க வந்தாங்களா என்னன்னு தெரியாது. அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு குழந்தை வந்து தரிச்சு. எனக்கு இன்னமுமே அவங்க ஆசீர்வாதம் இருக்குங்கிறத நான் எத்தனை வீடு மாறினாலும் அங்கெல்லாம் வந்து கோமாதா வந்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க. இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ஸ் அந்த மாதிரி வந்து மாடியில தான் குடியிருப்பாங்க. நானும் வந்து வாடகை வீட்டுல மாடியில தான் குடியிருந்தேன். அப்படி குடியிருக்கும் போதும் வந்து நிற்பாங்க. அவங்க வந்து எங்க கிட்ட வந்து பழங்கள் வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. நான் வந்து அகத்திக்கீரை கொடுத்துருக்கேன். நிறைய விஷயங்கள் வந்து பச்சரிசி வெல்லம் கலந்து கொடுத்துருக்கேன். ஆனா இந்த சொந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் அவங்க வந்து இந்த முள்ளு காட்டுக்குள்ள வருவாங்களா அப்படிங்கிறது எனக்கு சந்தேகமா தான் இருந்தது. ஆனா நான் எதிர்பார்க்காத விதமா நிறைய விஷயங்கள் வந்து இந்த வீட்லயும் வந்து நடந்திருக்கு. நம்ம எந்த வீடு மாறினாலும் அந்த செங்கல் மண்ணு தான் வந்து பாத்தீங்கன்னா மாறுமே தவிர நம்மளுடைய ஆன்மா, அந்த போட்டோவுக்கு நம்ம கொடுத்த உயிர், அந்த சிலைகளுக்கு நம்ம கொடுத்த உயிரோட்டம் எல்லாமே வந்து மாறாது. நம்ம கூட தான் வருவாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த வந்து உதாரணம் ஆன்மீகத்துல இருக்க அந்த கடவுள் தான். அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா பள்ளி வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீடு கட்டுற வரைக்கும் எதுவுமே இருக்காது. நம்ம வீடு கட்டி குடி வரும்போது அந்த பள்ளிகளும் எப்படிதான் வரும்னு தெரியாது. ஆனா சேர்ந்தே வந்துடும். எங்க வீட்டு பூஜையிலும் பள்ளி வந்து இருக்கு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வத்தோட அருள் இருந்தா மட்டும்தான் பள்ளி வந்து சத்தம் போடும்னு சொல்லுவாங்க.
ஒரு நாளைக்கு 10 தடவையாவது நம்ம வீட்டுல வந்து பல்லி வந்து சத்தம் போட்டுரும். சத்தம் நிலைவாசல்ல வந்து பாத்தீங்கன்னா பல்லி வந்து இருக்கும், ரெண்டு சைடுமே வந்து நிலைவாசல்ல இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஏதாவது ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் பேசும்போது பல்லி வந்து சத்தம் போடும். அது வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து நம்புறேன், கடவுள் வந்து இருக்காரு, குலதெய்வ அருள் நம்ம கிட்ட இருக்கு அப்படிங்கிறது. குலதெய்வ அருள் இருக்கிறது அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு பூஜையும் தடை இல்லாம பண்றது, வீட்டுல வந்து விளக்கேத்துறது, சண்டை இல்லாம நம்ம வந்து சாமி கும்பிடுறது, இதுவே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து நிறைய நம்ம கர்மாக்கள்லாம் குறைஞ்சு நம்ம நல்லபடியா வந்து இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணம் தான். மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா சில கஷ்டங்கள் வரதான் செய்யும். அதெல்லாம் நமக்கு கொடுக்குற சோதனைகள், பரீட்சை. நேத்து கூட நான் வந்து விநாயகர்கிட்ட வந்து ரொம்ப சண்டை போட்டேன். என்னை வந்து முழு முதற் கடவுள், நான் வந்து உன்னை வணங்கிட்டே இருக்கேன், ஆனா வந்து எனக்கு வந்து நீ எது வந்து செய்யற, எனக்கு வேலை போய் 3 வருஷம் ஆச்சு, இன்ன வரைக்கும் அதுக்கான பதில் எனக்கு கிடைக்கல, நான் உழைச்ச உழைப்புக்கு எனக்கான அங்கீகாரம் கிடைக்காம போயிடுச்சு, இது வந்து நான் எதிர்பார்க்காத விதமா நடந்தது அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப சண்டை போட்டேன். ஆனாலும் வந்துச்சு பார்த்தீங்கன்னா காலையில வந்து நம்ம எப்படி அம்மாட்டையும் அப்பாட்டையும் கோச்சுக்கிட்டாலும் அடுத்த நிமிஷம் நம்ம யார்கிட்ட ஓடி வருவோம்? அம்மாட்ட தான் ஓடி வருவோம், அப்பாட்ட தான் போவோம். நமக்கு என்ன தேவைனாலும் சண்டை போட்டாலுமே அவங்கள்ட்ட தான் ஓடி போவோம். அது மாதிரிதான் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்பா இல்லை, அம்மா இருக்காங்க. இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த அம்மாவுக்குமே எங்க அம்மாவுக்குமே தைரியம் கொடுக்கறது இந்த அம்மா தான் அப்படிங்கிறத நான் நம்புறேன். என் குலதெய்வமான தாத்தா தான் அப்படிங்கிறத நான் நம்புறேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கும் இந்த மாதிரி உணர்வுகள்லாம் தோணும்னு நினைக்கிறேன். நம்ம உண்மையா சாமி கும்பிட்டோம்னா நம்ம வந்து அவங்கள வந்து குழந்தையாவும் பார்ப்போம், அம்மாவாவும் பார்ப்போம், அதே மாதிரி தந்தையாவும் பார்ப்போம், தாத்தாவாக கூட பார்ப்போம். முனி தாத்தா, கருப்பு, இவங்களெல்லாம் நான் தாத்தான்னு தான் கூப்பிடுவேன். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம ஆன்மீகத்தோட நம்ம ஒன்றிட்டோம் அப்படின்னா நம்ம குடும்பத்துல ஒருத்தங்களா இருப்பாங்க. நம்ம அவங்க கிட்ட சண்டை போடலாம், கோச்சுக்கலாம், திட்டலாம். பதிலுக்கு நம்ம கிட்ட திட்டாம அவங்க திரும்ப இதுக்காக தான் நான் வெயிட் பண்ண சொன்னேன், கொஞ்சம் பொறுமையா இருன்னு ஒரு பெரிய பொக்கிஷமான ஒரு விஷயத்த நமக்கு தரும்போது தான் தெரியும் அவங்க ஏன் வந்து இவ்வளவு சோதனை கொடுத்தாங்க அப்படிங்கிறது. அது தெரிஞ்சிருந்தாலும் நம்ம சாதாரண மனுஷங்க தான் நம்மளும் அப்படிங்கிற மாதிரி சில நேரம் நம்மளும் நடந்துக்குவோம். அது வந்து பாத்தீங்கன்னா கடவுள் வந்து அப்பயும் நம்ம கிட்ட சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா வாராஹி அம்மாவும் எப்படி வந்தாங்க, ஏன் வந்தாங்கலாம் தெரியாது, வந்தாங்க, நல்லது செஞ்சாங்க. கெவிலி அடிக்குது பாருங்க கரெக்டா. இப்ப நான் சொல்றேன் கரெக்டா கெவிலி அடிக்குது. அந்த மாதிரி வந்து இவங்களோட அனுகிரகம் வந்து இருக்கு. இவங்க இருக்கிற தைரியத்துல நான் இன்னைக்கு கூட அபிஷேகம் பண்ணும்போது அம்மாட்ட பேசினது இதுதான், நீ இருக்கிற தைரியத்துல நான் ரொம்ப திமிராதமா இருக்கேன் அப்படின்னு நான் சொன்னேன். என்னை விட்டு போயிடாத, நீ இல்லைன்னா நம்மளால எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னேன். யாரை பத்தியும் நான் பயப்படாம இருக்கிறதுக்கு காரணம் இவங்களுக்கு நான் பயபக்தியா இருக்கிறது தான் அது முக்கிய காரணம். இவங்க என் கூட இருக்காங்க, அதனால நம்ம யாரை பத்தியும் நம்ம கவலைப்பட தேவையில்ல. ஏன்னா இவங்க நம்ம வணங்கும் போது நம்ம உண்மையா இருக்கணும், அதே மாதிரி நேர்மையா இருந்தா மட்டும்தான் இவங்க நம்ம வீட்டுல இருப்பாங்க. நம்ம வந்து அடுத்தவங்க வந்து கெட்டு போகணும்னு நினைச்சு நம்ம வழிபாடு செஞ்சோம்னா இவங்க நமக்கு தான் முதல்ல தண்டனை கொடுப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ரிக்டான அம்மான்னு சொல்லலாம் இவங்க வாராஹி அம்மா.
அதனாலதான் வந்து இவங்களை வச்சு வழிபடுறதுக்கு நிறைய பேர் பயப்படுறாங்க. இவங்க சிலைகள் வச்சு வழிபடக்கூடாது, கோயில்ல கொண்டு போய் வைங்கன்னு நிறைய பேர் சொன்னாங்க. அதெல்லாம் வந்து எனக்கு வந்து சரியா படலை. எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா பலாப்பழம் வந்து பாத்தீங்கன்னா வெளியே முள்ளா இருக்கும், உள்ள வந்து பாத்தீங்கன்னா இனிப்பா இருக்கும். அந்த மாதிரிதான் வாராஹி அம்மன். அதே மாதிரி சில பெண்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா அந்த கோவம்ங்கிறது, அந்த திமிருங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு கவசமா தான் நான் நினைக்கிறேன். நம்ம வந்து சிரிச்சு பேசுறதை விட நம்ம இப்படிதான் அப்படின்னு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா சில நேரங்கள்ல கண்ணுல வந்து தெளிவும் மனசுல வந்து பயமும் இல்லாம நம்ம பேசும்போது அது பாக்குறவங்களுக்கு வேணா திமிரா தெரியலாம். ஆனா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அதான் பெரிய பாதுகாப்பு. இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா என் வாழ்க்கையில இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல நான் நிறைய சென்னையில போய் வேலை பார்த்திருக்கேன், நிறைய விஷயங்கள் ஃபீல்டு ஒர்க்லாம் போயிருக்கேன். ஏன்னா நான் சோஷியல் ஒர்க் படிச்சனால நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கேன். அப்படிலாம் போகும்போது வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து வெளியே நிறைய வந்து அவுட் சைட்ல தான் வந்து எனக்கு வந்து ப்ரோக்ராம் பண்ற மாதிரி நிறைய சுச்சுவேஷன் வந்து அமையும். அப்படிலாம் நான் போகும்போது என்னுடைய கோபமும், அதாவது நான் பேசுற விதம், அந்த கணீர்னு நான் பேசுற விதம், அதுதான் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு கவசமா இருந்திருக்கு. நிறைய பேர் வந்து நம்ம கிட்ட பேசவே யோசிப்பாங்க. அது வந்து எனக்கு பாதுகாப்பா நான் ஃபீல் பண்றேன். அது வந்து நம்ம சிரிச்சு பேசிதான் வந்து நல்லவங்கிறது காட்டணும் இல்ல, நம்ம நல்லா நேர்த்தியா வந்து அழகா அந்த வேலையை செஞ்சு முடிச்சு நம்ம செஞ்சா கூட நிறைய பேருக்கு அந்த வேலை பிடிக்கும். இவங்க கிட்ட நம்ம வந்து இவ்வளவுதான் லிமிட்டா வச்சுக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து காட்டிட்டோம் அப்படின்னா நம்ம கிட்ட யாருமே வந்து பாத்தீங்கன்னா அத்துமீற மாட்டாங்க. அது மாதிரிதான் வந்து வாராஹி அம்மனை நான் பாக்குறேன். எல்லா கடவுளுமே வந்து கருணையோட தான் இருப்பாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா சில நேரங்கள்ல தப்பு பண்ணா தண்டனை உண்டு அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா நம்மள யாராவது வந்து பாத்தீங்கன்னா அனாவசியமா சீன்றது இல்ல வந்து பேசுறது அப்படின்னா நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு முறைச்சியாவது பார்க்கணும் அப்படின்னு சொல்ற விஷயங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்துல இருக்கு. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா துர்க்கை அம்மன். மகிஷாசுரனை வதம் செஞ்ச எத்தனையோ அம்மன் வந்து அவதாரம் எடுத்து வதம் செஞ்சிருக்காங்க. அவங்களாம் வந்து அவங்கள எடுத்தோடனே வதம் செய்யணும்னு நினைச்சது கிடையாது. ஆனா அந்த கோவத்தினால மட்டும், அந்த கோவத்துக்குரிய அந்த கவசத்தை வச்சு அவங்க பயன்படுத்துறதுனால மட்டும்தான் கெட்டது அழிஞ்சு நல்லது வந்து வளர்ந்துச்சு அப்படிங்கிறத நான் நம்புறேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா எல்லார்கிட்டயுமே வந்து நம்ம சிரிச்சு பேசணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. ஏன்னா இந்த உலகம் வந்து கலிகாலம். யார் வந்து நம்ம எப்படி எடுத்துக்குவாங்க, எப்படி பேசுவாங்கன்னு தெரியாது. நமக்கு எந்த நோக்கத்துக்கு நம்ம கிட்ட பழகுறாங்கன்னு தெரியாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த விஷயத்துல வந்து நான் ரொம்ப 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 ஜாக்கிரதையா இருப்பேன். அனாவசியமா யார்கிட்டயும் நான் வந்து போன்ல பேசுறது, என் குடும்ப விஷயங்களை share பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண மாட்டேன். எதுனாலும் என் வீட்டுக்கார்ட்ட சொல்லுவேன், என் அம்மாட்ட சொல்லுவேன், அவ்வளவுதான். மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா பெருசா வந்து நான் எதையும் வந்து பிரச்சனைன்னு உருவாக்கிக்க மாட்டேன். அப்படியே எனக்கு மனசு சரியில்லைனாலும் இவங்க ரெண்டு பேர்ட்ட நான் சொல்லுவேன். அதை தாண்டி நம்ம வந்து ஆன்மீகத்துல கடவுள் இருக்காங்க. எத்தனையோ அம்மனை நான் கும்பிட்றேன், எத்தனையோ அம்மா எனக்கு துணையா இருக்காங்க, அவங்க கிட்ட போய் நான் புலம்புவேன், அவ்வளவுதான். ரொம்ப வந்து மனசு நொந்து போய் ஏதாவது செய்யறாங்க அப்படிங்கும்போது நேரா நாகமணி அம்மன் கோயிலுக்கு போவேன். குலதெய்வத்துல நினைச்சு தாத்தாவை வச்சு வேண்டுவேன். மற்றபடி வேற யாருக்கிட்டையும் எதுவும் share பண்றது கிடையாது. இந்த மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய ஆன்மீகம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கோமாதாவுக்கு அபிஷேகம் பண்ணதுனால நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எப்பெல்லாம் நான் அபிஷேகம் பண்ணணும் அப்பெல்லாம் வாசல்ல வந்து இந்த அம்மா வந்து நிக்கிறாங்க. இவங்க வந்து கூப்பிட்ட உடனே வராம கூப்பிடுறதுக்கு முன்னாடியே வந்துருவாங்க. இவங்க நம்மளை பார்த்தாலே ஓடி வருவாங்க. ஒரு தாயை வந்து பிள்ளைய பார்த்தா எப்படி, புள்ள வந்து தாயை பார்த்தா எப்படி ஓடுமோ அந்த மாதிரி வந்து ஓடி வருவாங்க. இவங்க கிட்ட வளர்க்குறவங்க கூட எப்படி இருப்பாங்கன்னு தெரியல, அவ்வளவு பாசமா இருக்காங்க.
எனக்கே ஆச்சரியமா இருக்கும். நம்ம வளர்த்தா கூட இப்படி பாசமா இருப்பாங்களான்னு தெரியாது. அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து பச்சரிசியும் வெல்லம் வாழைப்பழம் கலந்து இன்னைக்கு வச்சேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சிலைகளுக்கு வந்து அபிஷேகம் பண்ணாலும் அவங்க உயிரோட வந்து முன்னாடி நிற்கும் போது அவங்களுக்கு நம்ம கையால அந்த உணவை வந்து கொடுக்கும் போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. இன்னைக்கு வளர்பிறை பஞ்சமியில வாராஹி அம்மன் அருள் உனக்கு எப்பவுமே இருக்குங்கிறத அந்த அம்மா வந்து எனக்கு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நான் உன் கூட தான் இருக்கேன், நீ பயப்படாம செய்யறத செய்ய அப்படிங்கிறத எனக்கு காட்டிக்கிட்டே இருக்காங்க. இது மாதிரி வந்து 2-3 தடவை வந்து கனவுலையும் வந்துட்டாங்க. அதே மாதிரி கோமாதா வடிவிலையும் வந்துட்டாங்க. விளக்கு வடிவிலையும் வந்து அந்த ஒளி வடிவிலையும் வந்து எனக்கு வந்து காட்சி கொடுத்துட்டாங்க. இதை விட வேற என்ன வேணும்? அம்மாவுக்கு அழகா அலங்காரம் பண்ணி கனகாமரம், மல்லிகைப்பூ, செவ்வந்தி எல்லாம் வச்சு இன்னைக்கு நல்லபடியா அவங்கள சந்தோஷப்படுத்தினேன். என்ன வந்து அவங்க ரொம்ப சந்தோஷப்படுத்தினாங்க. இந்த வீடியோ உங்களையும் சந்தோஷப்படுத்துச்சு அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம comment பண்ணுங்க. உங்களுக்கு வாராஹி அம்மனை பிடிக்கும் அப்படின்னா ஓம் ஸ்ரீ வாராஹி அம்மனை துணை அப்படிங்கிறத டைப் பண்ணி போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.